ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்? மீன் தாங்க பிடிச்சிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா மண் பானையில் வச்சுருக்காங்க. அது வந்து எப்போவுமே ஜில்லுன்னு இருக்குமா, அதில் வச்சா நிறைய மீன்கள் குட்டி போடுன்னு சொன்னாங்க. அப்படி இல்லையா சிமெண்ட்டு தொட்டி இல்லைன்னா சிம் நம்ம கட்டி கூட வச்சுட்டு அதுக்குள்ளே மீன்கள் விட்டிங்கன்னா நல்லா குட்டி போடுங்க. அதுக்கு ஜில்லுன்னு இருக்கணும். நீங்கள் கண்ணாடி பவுலில் வச்சுட்டு அது குட்டி போடலைன்னு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. அது பார்த்திங்கன்னா டெம்ப்ரேச்சர் தாங்கவே முடியாது. நம்ம வீட்டுக்குள்ளேயும் தயவு செஞ்சு மீன்களை வைக்கவே கூடாதுங்க. அதுக்கான ப்ராப்பராக நம்ம செட் பண்ணி வச்சாதாங்க மீன்கள் இருக்கும். இந்த எல்லாமே அழுக்கு தண்ணியில் இங்கே பாருங்கள், பல நாள் தேங்கி இருக்க தண்ணியில் தாங்க இந்த மீன்கள் வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கையில் எவ்வளோ குட்டி பாருங்கள். இவ்வளோ மீன்கள் எண்ணவே முடியாத அளவுக்கு குட்டிங்க. அங்கே பாருங்கள், எல்லாமே சேலுக்கு பெரிய மீன்கள்லாம் சேலுக்கு கொடுத்துட்டேங்க. நீங்கள் இப்போ வந்து கேட்குறீங்களே அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் மீன்களை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் ஒரு நிழலான இடத்துல நீங்கள் வைங்க. நிறைய தண்ணி இருக்க மாதிரி வச்சிங்கனாலே நல்லா மீன்கள் வளருங்க. கண்டிப்பாக சாகவே சாகாது. இங்கே பாருங்கள், சின்ன இதுதான் எவ்வளோ குட்டி பாருங்கள். இங்கே பாருங்கள், பெரிய மீன்கள்லாம் தேடிட்டுருக்காங்க. ம் பார்த்தீங்களா? அது நிழலான இடத்துல மர நிழலில் வச்ச ஒரு செடி இருக்கிற நிழலில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக மீன்கள்லாம் குட்டி போடும். நான் எங்கள் வீட்டில் ஒரு பேரல் இருந்து இருந்ததுங்க. ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அந்த பேரல் சும்மாவே இருந்தது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நிறைய ஒரு நாளுக்கு முன்னாடியே தண்ணி நிறைய பிடிச்சி வச்சுட்டேன். பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மீன்கள் வாங்கிட்டு வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணிவிட்டு மீன்கள் அதில் விட்டேங்க. அது கூட கொஞ்சம் ஃபாக்ஸ் ஸ்டைலும் போட்டேன். இடம் தாராளமாக இருக்குன்னொடனே நிறைய ஃபாக்ஸ் ஸ்டைல் கொஞ்சம் ஒரு வாரத்துலேயே ஃபாக்ஸ் ஸ்டைலோட க்ரோத் பயங்கரமாக இருக்குது. பெரிய த தண்ணி நிறைய பிடிச்சி வச்சு போட்டோடனே ஃபாக்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், ஒரு வாரத்தில் வாங்கின அந்த மீன்கள் எவ்வளோ குட்டி போட்டிருக்குன்னு பார்க்கலாமா? நம்பவே மாட்டேங்குங்க, அவ்வளோ குட்டி போட்டிருக்குங்க. பாருங்களேன், ஃபாக்ஸ் ஸ்டைலும் நல்லா நீளமாக வளர்ந்துருக்கு. பார்க்க இவ்வளோ க்ரீனிஷாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ குட்டி பாருங்கள். இப்போ ஃபுட்டு போட போகிறேன். எவ்வளோ வராங்க பாருங்களேன். என்னை ஆச்சரியப்பட வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு நிறைய குட்டி போட்டுட்டாங்க. என்னால் கவுண்ட் பண்ணவே முடியலைங்க. அவ்வளோ மீன் குட்டி போட்டிருக்குங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. இங்கே நீங்களும் மீன் வளர்க்கணும். இந்த மாதிரி தோட்டத்தில் ஒரு நிழலான இடத்துல ஒரு பாரல் அப்படி இல்லைன்னா சிமெண்ட்டு தொட்டி அந்த மாதிரி சூஸ் பண்ணி அதில் மீன் வளங்க. கண்ணாடி பவுலில் வச்சு வளர்த்திங்கன்னா இப்போ சம்மர் ஆரம்பிக்க போது இனிமேல் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் வளர்த்து எல்லா மீனும் செத்து போச்சுன்னு கவலைப்படாதீங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்த பேர் ரெண்டே பேர் தாங்க. ஆனால் இவ்வளோ குட்டி போட்டிருக்குங்க. ஏன்னா நம்பவே முடியல.
பாருங்களேன், அது எப்படி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். க்யூட்டாக ஓடிக்கிட்டே இருக்குது. நாள் முழுக்க அதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆயிரத்துக்கும் மீன் ஆயிரக்கணக்கில் மீன் வாங்கிட்டு வந்து விட்டுருக்கேங்க. எவ்வளோ மீன்கள் செத்து தான் போயிருக்கு, குட்டியே போட்டதில்ல. அவங்க சொன்ன மாதிரி ஒரு நல்ல நேரத்தை சூஸ் பண்ணி வச்சேன். நிஜமாவே நம்ப முடியாத அளவுக்கு இவ்வளோ குட்டி போடுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு வளர்ந்துருச்சுங்க. பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு பாரல் வேஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீனை வாங்கிட்டு வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணிவிட்டு மீனை விடுங்க. கொஞ்சம் ஃபாக்ஸ் ஸ்டைலு இந்த மாதிரி பிளான்ட்டு, மணி பிளான்ட் கூட வைக்கலாம் நீங்கள். இந்த மாதிரிலாம் வச்சுட்டு மீன்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நிழலான இடத்துல இருந்தால் தான் நல்லா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய குட்டியும் போடுவாங்க, நம்மளையும் சந்தோஷமாக வச்சுப்பாங்க. பார்த்தீங்களா? Thank you thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.